பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் ஒரு வழியாக கோமதியத்தை என்கிட்ட பேசிட்டாங்க. ஆனால் எப்பயுமே பாண்டியன் மாமா நான் என்ன சொன்னாலும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட பேசவே கூடாதுன்ற முடிவில் இருக்காங்களே அப்படின்னு மீனா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இங்கே மீனா வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. ராஜியும் எப்பயும் போல் காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது அங்கே கோமதி மீனாவுக்கும் ராஜிக்கும் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இங்கே மீனா, அத்தை நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரும்போது அங்கே கடைக்கு கிளம்பிட்டு இருந்த பாண்டியன் அங்கே நிற்கிறாரு. உடனே இங்கே மீனா பாண்டியன் கிட்ட, மாமா நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன் மாமா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு பாண்டியன் பதில் பேசாமல் அமைதியாக வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. வீட்டுக்குள்ளே போன பாண்டியன் மீனாவை நினச்சி பார்க்குறாரு. என்னதான் நம்ம பேச மாட்டோன்னு ஒதுக்கி ஒதுக்கி வச்சாலும் இந்த மீனா பிள்ளையும் ராஜு பிள்ளையும் நம்மக்கிட்ட வந்து வந்து பேசுகிறாங்க. நான் தான் முகம் கொடுத்து ஒன்றுமே கவனிக்க மாட்டேங்கிறேன், அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் வந்து பார்க்க ரொம்ப சோகமாக மீனா ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறத பின்னாடி நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு பாண்டியன். இங்கே மீனாவும் ராஜியும் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் நான் வேண்டான்னு அவங்கள ஒதுக்கியே வச்சாலும் மறுபடியும் மறுபடியும் ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் அவங்க மனசை ரொம்பவே வேதனைப்படுத்தியிருப்பணும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த கோமதி பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் என்னதான் நம்ம மருமக மீனாவும் ராஜியும் தப்பு பண்ணியிருந்தாலும் எத்தனை நாள் தான் அவங்கக்கிட்ட பேசாமல் அவங்க மனசை நம்ம வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மீனாவும் ராஜியும் சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நம்ம பேசுகிற வரைக்கும் அவங்க ரொம்பவே சோகமாகவே இருக்காங்க. அவங்களுடைய வேலையிலையும் ஈடுபாடு காட்டாமல் மீனா 2 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க வேலைக்கே கிளம்பி போயிருக்கா. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேர்கிட்டையும் நீங்கள் பேசிருங்கங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்குது. நீங்கள் தாங்க ஏதாவது செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் கோவமாக இருக்க போய் நம்ம பசங்க கூட மீனாக்கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் பேச மாட்டேங்கிறாங்க. கதிர் ராஜிக்கிட்ட ரொம்பவே சிடுசிடுன்னு ஏதாவது பேசி திட்டிக்கிட்டே இருக்கான். இங்கே மீனா தான் பெரிய தப்பு பண்ணிட்டா, பிரச்சனைக்கெல்லாம் காரணம் மீனா தான்னு செந்தில் கூட மீனா கிட்ட பேசாமல் எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு இடையில பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும், இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நீங்கள் எப்பயும் போல் மீனா ராஜிக்கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இங்கே பாண்டியனும் யோசிக்கிறாரு, இந்த மீனா ராஜி செஞ்சது தப்பாகவே இருந்தாலும் இந்த ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் இப்படி பேசுறதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரோட திமிர்த்தனமே தவிர்த்து இதில் ராஜிக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இப்படி நம்ம அவமானப்பட்ட நிற்போன்னு ராஜி பிள்ளை கண்டிப்பாக யோசனை பண்ணி இங்கே கதிருக்கு உதவி செய்யணும்னு அவள் பண்ணியிருக்கவே மாட்டா, டியூஷன் எடுக்க போயிருக்க மாட்டா. ஏதோ கதிர் வேலை செஞ்சு கஷ்டப்படுறான், அவனுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கணும்னு தானே இவ போயிருக்கா. அதனால மனசு மாறி இந்த ரெண்டு பேர்கிட்டையும் பேச தான் செய்யணும், வேற வழி இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இங்கே பாண்டியனும் ஒன்றுமே பேசாமல் கடைக்கு கிளம்பி போறாரு. கடைக்கு போன பாண்டியன் எப்பயும் போல தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது ஆஃபீஸ்க்கு கிளம்பி போன மீனா ஆஃபீஸ்க்கு போகாம இன்னைக்கு ஏதாவது ஒரு முடிவெடுத்தே ஆகணும், ஒரு வழியா அத்தையோட மனசை மாத்தியாச்சு, ஆனால் பாண்டியன் மாமா நம்ம கிட்ட பேசாமல் இருந்தால் சரிப்பட்டு வராது, நேராக கடையில் போய் பாண்டியன் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுது எப்படியாவது மனசை மாற்றி மாமாவை பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கே கிளம்பி போயிடுறாங்க மீனா. மீனா கடைக்கு வரதை பார்த்து, என்ன இந்த புள்ள மீனா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டுலாம் கிளம்பி போச்சு, இப்போ என்ன கடைக்கெல்லாம் வந்திருக்கு, ஒரு வேளை செந்தில பார்க்க வந்திருக்காளோ அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்க.
அங்கே பாண்டியன் அமைதியாக உட்காந்துருக்காரு. அங்கே போன மீனாவும், மாமா என்கிட்ட பேச மாட்டீங்களா மாமா? நான் செஞ்சது பெரிய தப்பு தான். நீங்கள் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு நானும் ஒரு வகையில் காரணமாக இருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்படி அவமானப்படணுன்றதுக்காக ராஜிக்கு நான் உதவி செய்யவே இல்லை மாமா. நீங்கள் என்னை மன்னிச்சிடுங்க. நான் எங்கள் அப்பா அம்மா என்கிட்ட பேசாமல் இருக்கும்போது கூட இவ்வளோ வேதனைப்பட்டு நான் அழுததே இல்லை. ஆனால் நீங்களும் அத்தையும் பேசாமல் இருந்தீங்கல்ல, அதை என்னால் தாங்கிக்கவே முடியல மாமா. செந்தில கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் தான் என்னுடைய குடும்பம் அப்படின்னு என் அப்பா அம்மா பேச்செல்லாம் மீறி உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் கேட்டு நடந்திருக்கணும். உங்கள் பேச்சை மீறி நான் எதுவுமே செஞ்சுருக்கக்கூடாது. ஆனாலும் கதிர்க்கும் ராஜிக்கும் உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இங்கே ராஜிக்கு நான் உறுதுணையாக இருந்து டியூஷனுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சேனே தவிர்த்து நீங்கள் இப்படி அவமானப்பட்டு நிற்கணும்னு நான் என்றைக்கும் யோசனை பண்ணி பார்த்ததே இல்லை. எனக்கு என் அப்பா அம்மாவை விட நீங்களும் அத்தையும் தான் முக்கியம். உங்களோட நான் சந்தோஷமாக இருக்கணுன்றதை மட்டும்தான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன். இப்படியே நீங்கள் பேசாமல் இருந்தால் என்னால் எதுவுமே செய்ய முடியல மாமா. இப்போ கூட பாருங்கள், என்னால் வேலைக்கு போக முடியல. நான் போயிட்டு வரேன்னு சொல்லும்போது நீங்கள் என்கிட்ட சந்தோஷமாக எப்பயும் போல் பேசாமல் அமைதியாக போயிட்டீங்க. என்னால் வேலைக்கு கூட போய் வேலையை சரிவர செய்ய முடியல மாமா. நீங்கள் என்கிட்ட பேசினாதான் நான் இங்கேருந்து போவேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு ரொம்பவே அழுகுறாங்க மீனா. அது மட்டும் இல்லாமல் நான் செஞ்ச தப்புக்கு நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். ஆனால் பேசாமல் மட்டும் இருக்காதீங்க மாமா. நீங்கள் என்கிட்ட நல்லா பேசினாதான் வீட்டில் உள்ள எல்லாருமே என்கிட்ட எப்பயும் போல் சந்தோஷமாக பேசுவாங்க. யாருமே பேசாமல் நானும் ராஜியும் எவ்வளோ ஒதுங்கி இருக்கோம் தெரியுமா? ஆனால் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. மீனா அழுகிறத பார்த்து பாண்டியனுக்கு தாங்கவே முடியல. உடனே பாண்டியன், அட என்னப்பா மீனா, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயந்தான். இந்த ராஜியால் இப்படிப்பட்ட பிரச்சனை வரலனாலும் ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் என்ன சும்மாவாக இருப்பாங்க? அடிக்கடி ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே தானே இருக்காங்க. அதெல்லாம் நான் பெருசாக எடுக்கலப்பா. நான் எப்பயும் போல் உன்கிட்ட பேசுவேன், நீ கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும் கண் கலங்கிக்கிட்டே, மாமா அப்போ நீங்கள் என்னை மன்னிச்சிட்டிங்கல்ல, இனிமேல் என்கிட்ட எப்பயும் போல் சந்தோஷமாக என் அப்பா மாதிரி இருக்கிற நீங்கள் எப்பயுமே என்கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாது மாமா, நீங்கள் எப்பயும் போல் பேசுவீங்களா மாமா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்க அதுக்கு உடனே பாண்டியனும், என்னப்பா மீனா, உங்களை விட்டால் வேற எனக்கு யார் தான் இருக்கா? உங்ககிட்ட பேசாமல் இப்படியே எத்தனை நாள் தான் இருக்க முடியும்? எனக்கும் கவலையாக தான் இருக்குது, உன்கிட்டையும் ராஜுக்கிட்டேயும் முகம் கொடுத்து பேச முடியாமல் நான் இப்படிலாம் நடந்துக்கிறேனேன்னுட்டு. ஆனாலும் என்ன செய்யறது, எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நின்னதை என்னால் மறக்க முடியலப்பா, அதனால தான். ஆனாலும் என்னை விட சின்ன பிள்ளைங்களா இருக்கிற நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு இப்படி அழும்போது நானும் மனசை மாற்றிக்கலன்னா சரிப்பட்டு வராது. நான் இந்த குடும்பத்தோட தலைவராக இருந்தால் எல்லாத்தையும் சமாளித்து நானும் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கணும்ல. நான் எப்பயும் போல் பேசுவேன்ப்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னுடைய வேலையை பார்க்க ஆஃபீஸ்க்கு கிளம்பு. வீட்டில் நடந்த பிரச்சனையவே நீ யோசனை பண்ணிக்கிட்டு இத்தனை நாள் ஆஃபீஸ்க்கு போகாமல் வீட்டில் இருந்தேன்னு உன் அத்தை வேற சொன்னா. இன்றைக்கி தான் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போனேன், அதுக்குள்ளே அங்கே போகாமல் கடைக்கே வந்துட்டியாப்பான்னு சொல்ல, இல்லை மாமா, ஆஃபீஸை விட எனக்கு நீங்களும் அத்தையும் தான் முக்கியம். வீட்டில் என்னால் எந்த பிரச்சனையும் இனி வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் மன்னிப்பு கேட்டு இனி உங்கள் பேச்சை கேட்டு நடப்பேன்னு சொல்லிட்டு போகிறதுக்காக தான் மாமா வந்தேன்னு சொல்ல உடனே இங்கே பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா, நீ கவலைப்படாதப்பா மீனா, உன் மேலேயும் ராஜி மேலேயும் எனக்கு எந்த கோவமும் இல்லை.
ஏதோ எனக்கு கொஞ்சம் மன வருத்தம், அதனால தான் நான் யார்கிட்டயுமே சரியாக பேசாமல் இருந்தேன். உன்கிட்டயும் ராஜிக்கிட்டேயும் மட்டும் கோவத்தை காமிக்கலப்பா, யார்கிட்டயுமே தான் நான் பேசாமல் இருந்தேன். நான் இனிமேல் அப்படி இருக்க மாட்டேப்பா மீனா, நீ வேலைக்கு கிளம்புன்னு சொல்ல இங்கே உடனே ரொம்ப சந்தோஷமாக மீனாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அந்த சமயம் செந்தில் எதிர்க்க வராரு. ஆனால் மீனாவை கண்டுக்காத மாதிரியே மீனா மேலே உள்ள கோவத்தில் அவங்கக்கிட்ட பேசாமல் அங்கே நிற்கிறத பார்த்துட்டு பாண்டியன் உடனே செந்தில்கிட்ட, டேய் செந்தில், அந்த பிள்ளை தான் ஆஃபீஸ்க்கு தனியாக கிளம்பி போகுதே, நீ தான் பைக் வச்சிருக்கியேடா, கொண்டு போய் மீனாவை ஆஃபீஸில் இறக்கி விட்டுட்டு வா, ஏற்கனவே ரொம்ப லேட் ஆகுதுன்னு சொல்ல இதை கேட்ட செந்தில் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது, நம்ம அம்மா அப்பாவா இப்படி சொல்கிறாரு? மீனா மேலையும் ராஜி மேலையும் அம்மா அப்பான்னு வீட்டில் உள்ள எல்லாருமே அம்புட்டு கோவமாக இருந்தாங்க. இந்த மீனா என்ன பேசினான்னு தெரியல, எங்கள் அப்பாவோட மனசையே மாற்றிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனா மேலே இருந்த கோவம்லாம் குறைஞ்சி இங்கே செந்திலும் சரிப்பா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே மீனா செந்திலை பார்த்து முறைக்கிறாங்க. இவங்க அப்பா பேசினாதான் செந்தில் கூட என்கிட்ட நல்லா பேசுவார் போல், அப்படி என்ன நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னுட்டு செந்தில் இப்படி என்கிட்ட பேசாமல் என்னை முறைச்சிக்கிட்டு இப்படி இருந்துட்டு இருந்தாரோ தெரியலன்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் கூடயே ரொம்ப சந்தோஷமாக ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க மீனா. இங்கே செந்தில் மெதுவாக மீனா கிட்ட, ஆமாம் எங்கள் அப்பா கிட்ட என்ன பேசிட்டு போனேன், எங்கள் அப்பாவோட மனசை நீ எப்படி மாத்தினேன்னு கேட்க, அதுக்கு மீனாவும் உண்மையை சொன்னேன், அதான் மனசு மாறிட்டாரு. ஆனால் நீ உங்கள் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு உங்கள் அப்பா என்கிட்ட பேசினாதான் நான் பேசுவேன்னுட்டு இப்படி அடம்பிடிச்சிட்டு இருந்தல்ல, நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே மீனா செந்தில்கிட்ட ரொம்ப செல்லமாகவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. கடையில் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பாண்டியனும் ரொம்ப சந்தோஷமாக ராஜிக்கும் மீனாக்கும் அவங்களுக்கு பிடிச்ச உணவு வகைகள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே ராஜி எப்பயுமே மாமா நம்ம மேலே கோவமாக தானே இருப்பாங்க, நேற்று காஃபி கொண்டு போய் கொடுக்கும்போது கூட அதை வாங்காமல் ரொம்ப கோவமால பேசினாருன்னு சொல்லி ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிறாங்க. ஆனால் எப்பயும் போல இல்லாமல் பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு தங்கமயில், என்ன மாமா ஆச்சு திடீர்னு இம்பிடு சந்தோஷமாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா, இத்தனை நாள் ஏதோ கோவப்பட்டுக்கிட்டு தேவையில்லாமல் வீட்டில் உள்ள யார்கிட்டையும் ஒழுங்காக பேசாமல் நான் நடந்துக்கிட்டதெல்லாம் பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் மீனா என்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா தான் என் மேலே உள்ள தப்பே எனக்கு புரிஞ்சுது. மீனாவும் ராஜியும் அவங்க அப்பா அம்மா கூட வேண்டான்னுட்டு இங்கே கல்யாணமாகி என்னையும் கோமதியவும் நம்பி வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மேலே கோவத்தை காட்டிக்கிட்டு இப்படி பேசாமல் இருக்கிறதெல்லாம் ஒரு குடும்ப தலைவருக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணமே இல்லையே. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மீனா கடைக்கே வந்து என் முன்னாடி உட்காந்து அழுகும்போது என்னால் தாங்கவே முடியல. என்னுடைய பொண்ணாக இருந்தால் நான் எப்படி மன்னிச்சு ஏற்றுக்க தானே செய்வேன். அப்படி இருக்கும்போது இவங்களை நான் மருமகளாக பார்க்க போய் தான் ஏற்றுக்காமல் இருந்துட்டேன். அதனால தான் எனக்கே தாங்கலப்பா, நான் செஞ்சது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவையும் ராஜியவும் பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து கையில் கொடுக்குறாங்க. இதை பார்த்து மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கோமதியும் பரவாயில்ல, எப்படியோ நம்ம வீட்டுக்காரரும் மனசு மாறி இங்கே ராஜியும் மீனாவும் செஞ்ச தப்பெல்லாம் தப்பெல்லாம் புரிய வச்சு இவங்க கிட்ட பேசவும் ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி கோமதி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் ராஜிக்கிட்ட, இந்தாப்பா இதை வாங்கி சாப்பிடு, உங்கள் அப்பாவாக இருந்தால் இப்படி கோவப்பட மாட்டாரா? இல்லை உங்கள் அப்பா திட்டதான் மாட்டாரா? கோவப்பட்டாலும் மறுபடியும் வந்து பேசினா நீங்கள் ஒத்துப்பீங்கல்ல? அப்பான்ற பாசத்தில் பேச தானே செய்வீங்க. என்னையும் அப்பாவாக நினச்சிக்கோங்கப்பா, என் மேலே தான் தப்பு இருக்குது. நீங்கள் கதிர்க்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்க, ஆனால் நான் கதிரை பற்றியும் யோசிக்கல, நீங்கள் செஞ்ச உதவியை பற்றியும் யோசிக்கல. நான் அவமானப்பட்டு நின்றுட்டேனேன்னு என்னை பற்றி மட்டும் யோசிக்க போய் தான் உங்கள் மேலே என்னுடைய கோவத்தை காட்டிட்டேன். இனி அப்படி நடக்காதுப்பா அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசுகிறாரு. இதை பார்த்து ராஜி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ராஜி அழுதுகிட்டே, மாமா என் மேலேயும் தப்பு இருக்குது, வீட்டில் எல்லார்கிட்டையும் போய் சொல்லி கோச்சிங் கிளாஸ் தான் போகிறேன்னுட்டு நான் டியூஷன் எடுக்க போனது தப்பு தானே. இதுலேயும் கதிர் என்கிட்ட எப்பயுமே சொல்லிட்டு இருந்தாரு, நீ அப்பா பேச்சை மீறக்கூடாது, வெளியில் எங்கேயும் டியூஷன் எடுக்க போகக்கூடாதுன்னுட்டு. ஆனாலும் கதிர்க்கு உதவி செய்யணுன்ற ஒரே நோக்கத்தில் தான் நான் போனேன். ஆனால் அது பெரிய தப்பாக வந்து முடிஞ்சிருச்சு மாமா, இனி உங்கள் பேச்சை மீறி எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்ல, அதுக்கு பாண்டியனும், ஏன்பா ராஜி நீ டியூஷன் எடுக்க போகிறது சரிதான், ஆனாலும் இப்போதைக்கு அது சரிப்பட்டு வராதுப்பா. உன்னுடைய படிப்பு எல்லாத்தையும் முடிச்சுட்டு மீனா மாதிரியே ஒரு நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சுன்னா உன்னை யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் நீ இப்போ அப்படி வேலைக்கு போகணும்னு போனேன்னு வையேன், படிக்க வேண்டிய வயசில் இவங்க மருமகளை படிக்க வைக்காமல் வேலைக்கு அனுப்புகிறாங்கன்னுட்டு உங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே என்னதான்ப்பா கேள்வி கேட்பாங்க. உன்னையும் என் பொண்ணாக தான் நினச்சி உன்னை காலேஜுக்கெலாம் அனுப்பிட்டுருக்கேன். நீ நல்லா படிக்கணும், நல்லா கவர்மெண்ட் வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்கணும். அப்போ நீ சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடு, சந்தோஷமாக அதை நான் வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லைப்பா ராஜி, நீ போய் சொல்லிட்டு போனியே கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்னுட்டு, உண்மையாகவே நீ ஏதாவது கோச்சிங் கிளாஸில் போய் சேர்ந்தாலும் பணம் கட்டி உன்னை படிக்க வைக்க நான் தயாராக இருக்கேன். எப்படி உன் அப்பாவும் சித்தப்பாவும் உன் வீட்டில் உள்ள எல்லாரும் உன் படிப்புக்காக நிறைய செலவு பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி உனக்கு தேவையான எல்லாத்தையுமே செய்ய ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து செய்ய நான் தயாராகவே இருக்கேன்ப்பா ராஜின்னு சொல்ல, ராஜி கண் கலங்கிக்கிட்டே, என்னை மன்னிச்சிருங்க மாமா, உங்களோட நல்ல மனசை புரிஞ்சிக்காம நான் இப்படி எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாற்றி வெளியில் போய் டியூஷன் எடுத்தது தப்புன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். என்னால் மீனாக்காவும் எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கிட்டாங்க. மீனாக்காவும் ரொம்பவே அழுதுட்டாங்க. மீனாக்கா மேலே எந்த தப்புமே இல்லை, இனி எங்களால் வீட்டில் எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே இங்கே கோமதியும் பாண்டியனும் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. வீட்டில் எம்பிட்டு பெரிய பிரச்சனை வந்தாலும் பெரியவங்க தான் பேசி அதை சமாதானப்படுத்தணுமே தவிர்த்து ஆளுக்கு ஒரு பக்கம் முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இப்படி பேசாமல் இருந்தால் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவே முடியாதுன்றத இங்கே பாண்டியன் தெரிஞ்சுக்கிறாரு மீனா மூலமாக. இங்கே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பழையபடி பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னென்ன பிரச்சனை இருந்ததோ எல்லாத்தையுமே மறந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்த நாள் எப்பயும் போல் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. பாண்டியன் நேராக கோமதி கிட்ட வந்து, கோமதி இன்னைக்கு கடை வச்சிருக்க எல்லாரையுமே கூப்பிட்டு நம்ம தலைவர் மூலமாக ஒரு பெரிய மீட்டிங் மாதிரி வச்சாங்க. அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறமா தான் தெரியுது நம்ம தலைவரோட பையனுக்கு சீக்கிரமாகவே கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்களாம். பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வீட்டுக்கும் வரேன்னு சொல்லியிருக்காரு. தலைவர் வீட்டுக்கு வந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, தலைவரை பார்க்க நான் வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்ல, இல்லைங்க நீங்கள் எப்பயும் போல் மத்தியானம் சாப்பிட வாங்கலை, அவர் அந்த சமயம் வந்தால் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. இங்கே தலைவர் கடைக்கு போயிட்டு, பாண்டியா உன் வீட்டுக்கு மத்தியானம் வரேன், வரும்போது நீ இல்லாமல் இருந்துடாதப்பா அப்படின்னு சொல்ல, இல்லை தலைவரே அது எப்படி நீங்கள் வரும்போது நான் இல்லாமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிடுறாங்க பாண்டியனும். இங்கே பாண்டியன் தலைவர் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம வேக வேகமாக வேலையெல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்லி இங்கே கடையில் ஒவ்வொரு வேலையும் செய்கிறாங்க. இங்கே செந்தில்கிட்டையும் இங்கே பழனிக்கிட்டையும் எங்கெல்லாம் கொண்டு போய் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே டெலிவரி பண்ணணும் அப்படின்ற விவரத்தெல்லாம் சொல்லிட்டு செந்திலையும் பழனியவும் வெளியில் இருக்க எல்லா வேலைக்குமே அனுப்பி வைக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் கடைக்கு வந்ததுக்கு அப்புறமா பாண்டியன், கடையை நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க, இனி நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயும் வெளியில் போகக்கூடாது, நான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கும் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் தலைவர் வீட்டுக்கே வரேன்னு சொல்லியிருக்காரு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு, அவரோட பையனுக்கு கல்யாணமா, இங்கே நான் மறுபடியும் கடைக்கு வர வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் கடையை பார்த்துக்கணும், சித்தப்பா இருக்காருன்னுட்டு டீ குடிக்க போகிறேன் சாப்பாடு வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போனீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரும்போதே இங்கே மயில், மாமா தண்ணி கொண்டு வரட்டுமா மாமா, இல்லை சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கட்டுமா அப்படின்னு சொல்ல, இருப்பா கோமதி வரட்டும் அப்படின்னு சொல்லி கோமதி அங்கே கோயிலேருந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு பாண்டியன். கோமதியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாண்டியனை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா, வாங்குங்க நீங்கள் இம்புடு சீக்கிரமாக வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமே தாங்க போயிட்டு வரேன்னு சொல்ல, சரி கோமதி ரொம்ப பசியாக இருக்குது சாப்பாடெல்லாம் கொடுக்குறியான்னு கேட்க இங்கே கோமதி பரிமாறுறாங்க. பாண்டியன் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரமாக கோமதியும் பாண்டியனும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே மயில் சமையல் அறையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் பாண்டியனை தேடி இங்கே தலைவர் வீட்டுக்கு வராரு. இங்கே பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக தலைவரை உள்ளே கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. தலைவரே வாங்க வாங்க, நீங்கள் வருவீங்கன்னு தான் இம்பிட்டு நேரம் கடைக்கு கூட போகாமல் காத்துட்டு இருந்தேன். ஆமாம் தலைவரே நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல, நீங்கள் மீட்டிங் வைக்கும்போது தான் உங்களையே பார்த்தேன், உங்கள் பையனுக்கு வேற கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், அதுக்குண்டான பத்திரிக்கை தானே கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்ல, ஆமாம் பாண்டியா நான் உன்னுடைய பையன் கல்யாணத்துக்கு வெளியூரில் இருக்க போய் தான் வர முடியல, அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு என் பையன் கல்யாணத்துக்கு நீங்கள்லாம் வராமல் இருந்துடாதீங்கன்னு சொல்ல பத்திரிக்கையை வாங்கின பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக, அதை எப்படி எங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னென்ன வேணும்னுட்டு கடை வச்சிருக்க எல்லாருக்குமே பார்த்து பார்த்து உதவி செய்கிறீங்க, தலைவரோட வீட்டில் ஒரு விசேஷம்னா நாங்கள்லாம் வராமல் இருப்போமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு பாண்டியன். இங்கே கோமதி மயிலை கூப்பிட்டு, மயிலு சீக்கிரமாக காஃபியெல்லாம் கொண்டு வா அப்படின்னு சொல்ல, இங்கே பாண்டியனும் என்னோட 3 பசங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு வழியாக எல்லாரும் நல்லபடியாக படித்து வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாப்பா உன் மூத்த பையனுக்கு கல்யாணம் வச்சே பொண்ணு நல்லா படிச்சிருக்குதா, வேலைக்கு எங்கேயும் போகிறாளாப்பான்னு கேட்க உடனே பாண்டியன் ஆரம்பிக்கிறாரு. என் 3 மருமகளும் நிறைய படிச்சிருக்காங்க, அதுலேயும் மூத்த மருமக கொஞ்சம் அதிகமாகவே படிச்சிருக்கா, MA English லிட்ரேச்சரா, அது இல்லாமல் இளைய மருமக வந்து இப்போ தான் படிச்சுட்ருக்கா, காலேஜ் முடிக்க போகிறா. அவளும் முடிச்சுட்டு சீக்கிரமாகவே என்னுடைய அடுத்த மருமக மாதிரியே கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவா. இங்கே மீனா கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டுருக்கா, கை நிறைய சம்பாதிக்கிறா. மொத்தத்தில் என் மருமக எல்லாருமே நிறைய படிச்சிருக்காங்க. அவங்க வீட்டில் உள்ளவங்களும் நல்ல வேலை பார்க்குறாங்க. நல்ல சம்மந்தம் தான் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க அந்த சமயம் மயில் அங்கே காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே பாண்டியன் மயிலை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. சரவணனோட மனைவி மயில் இவங்க தான், இவ தான் MA English வரைக்கும் படிச்சிருக்கான்னு சொல்ல இதை கேட்ட பாண்டியனும் பரவாயில்ல பாண்டியா, 3 பசங்களுக்கும் கல்யாணமும் முடிச்சு வச்சிருக்கேன், நல்லா படித்த பிள்ளைங்களா தான் பார்த்து முடிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மயில் என்ன எதுனே தெரியாமல் அங்கே வந்து எப்பயும் போல சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே இங்கே தலைவரும் மயிலுக்கிட்ட ஆமாம்மா உங்கள் அப்பா என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்க அதுக்கும் மயில் சிரிச்சுக்கிட்டே எங்கள் அப்பாவா பிஸ்னஸ் செய்கிறாரு, மாமா மாதிரியே பெரிய பெரிய கடையெல்லாம் வச்சு நல்லா பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்காரு, நல்லா வியாபாரம் போகுது அப்படி இப்படின்றாங்க. பிஸ்னஸ் செய்கிறாரா, அதுவும் கடை வச்சுருக்காரா? கடை வச்சுருந்தா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிருக்கணுமே, ஏன்னா நான் தானே அந்த கடை வச்சுருக்க எல்லாத்துக்குமே தலைவராக இருக்கேன். உங்கள் அப்பா பேர் என்ன, எங்கே கடை வச்சுருக்காங்க, என்ன பிஸ்னஸ் செய்கிறாங்க, என்ன வியாபாரம் அப்படின்னு தலைவர் ஒவ்வொரு கேள்வியாக மயிலுக்கிட்ட கேட்க ஆரம்பிக்க அப்போ தான் மயிலுக்கு தெரிய வருது, இவர் யார் என்ன ஏதுன்னே தெரியாமல் காஃபி கொண்டுட்டு வந்து கொடுத்தேன், ஆனால் இவர் தான் வியாபாரிங்க எல்லாத்துக்குமே தலைவரா, இது தெரியாமல் போச்சே. எங்கப்பா வீட்டில் அமைதியாக எந்த வேலையும் பார்க்காம அங்கே இங்கேன்னு கடனை வாங்கிக்கிட்டு குடும்பத்தை கூட ஒழுங்காக நடத்த முடியாமல் இருக்காரு, இது தெரியாமல் நான் வேற மாமா மாதிரியே பெரிய கடை வச்சிருக்காரு, பெரிய பிஸ்னஸ் செய்கிறாருன்னு அப்படியே இந்த தேவையில்லாமல் பொய் சொல்லிட்டேனே, இவர் கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறது, எங்கள் அப்பாவை பற்றியோ இல்லை எங்கள் அப்பா பேரை பற்றியோ, எங்கள் அப்பா பேரை சொன்னால் கூட நான் வசமாக மாட்டிப்பேனே, ஏன்னா எல்லார்கிட்டையும் எங்கள் அப்பா கடன் வாங்கி வச்சுருக்காரு, அப்படி இருக்கும்போது என்னன்னு இப்போ நான் எங்கள் குடும்பத்தை பற்றியும் என் அப்பாவை பற்றியும் சொல்கிறது அப்படின்னு பயந்து போய் நிற்கிறாங்க மயில். உடனே கோமதி, என்ன மயில் சிரிச்சுக்கிட்டே நிற்கிற, உங்கள் அப்பாவை பற்றி தானே கேட்குறாரு, சொல்லு, இப்போ வரைக்கும் எங்களுக்கே தெரியாது அவர் என்ன செய்கிறாரு ஏது செய்கிறாரு, பிஸ்னஸ் செய்கிறாரா என்ன பண்ணுறாருன்னுட்டு, நீ தான் அவர் கேட்கும்போது சொல்ல வேண்டியதானே, நிறையா படிச்சிருக்க நீ ஏன் இப்படி தயங்கி தயங்கி நிற்கிற, யாரும் கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும்னு உங்கள் வீட்டில் சொல்லி கொடுக்கலையா, சொல்லு மயில் அப்படின்னு சொல்ல அதுக்குடனே பாண்டியனும், ஆமாம் மயில் என்ன தயங்கி தயங்கி நிற்கிற, ஆமாம் உங்கள் அப்பா என்ன பிஸ்னஸ் செய்கிறாரு, கடை வச்சிருக்காரா, எனக்கு இது தெரியாமல் போச்சே, எங்கே வச்சிருக்காரு கடையெல்லாம் அப்படின்னு பாண்டியனும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. உடனே மயில் தன்னுடைய குடும்பத்தை பற்றி ஒவ்வொரு விஷயத்தையும் தலைவர் முன்னாடி சொல்கிறாங்க. என் அம்மா பேர் பாக்கியம், எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அறிமுகப்படுத்திட்டு, எங்கள் அப்பா முன்னாடி பிஸ்னஸ் செஞ்சார், இப்போ சும்மா தான் இருக்கார், நான் தான் மறந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே தலைவர் ரொம்ப, ஆமாம்மா உங்கள் வீடு எங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க வீட்டு அட்ரஸை இங்கே மயில் சொல்கிறாங்க. மயில் வீட்டு அட்ரஸை சொன்ன உடனே தலைவருக்கு தெரிய வருது, அட இவங்க தானா பாக்கியத்தோட பொண்ணாமா நீ, ஆமாம் உங்கள் அப்பா என்னைக்கு வேலைக்கு போனார், அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார்கிட்டையுமே கடனை வாங்கி தானே குடும்பத்தையும் நடத்திட்டு இருக்காங்க, ஏன் பாண்டியா இந்த விஷயம்லாம் தெரியாம தான் நீ வந்து பொண்ணு எடுத்தியா என்ன அப்படின்னு கேட்க இங்கே பாண்டியன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்ன தலைவரே சொல்கிறீங்க நீங்கள், இவங்க நல்ல வசதி வாய்ப்பான குடும்பம், நல்ல பெரிய வியாபாரம்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க, ஏதோ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்ததா அந்த மயிலோட அம்மா வேறு சொன்னாங்களே, அதை நம்பி தான் நான் ஒழுங்காக விசாரிக்காமல் பொண்ணையே எடுத்தேன். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்குறாரு பாண்டியன். அப்போ தான் தலைவர் உண்மை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. எனக்கு பாக்கியத்தோட குடும்பத்தை நல்லாவே தெரியும். என்கிட்டயே நிறைய தடவை வந்து அந்த காரணம் இந்த காரணம்னு சொல்லி நிறைய தடவை பணத்தை வாங்கிட்டு போயிருக்காங்க. ஒரு முறை கூட வாங்கின பணத்தை திருப்பி தந்ததும் இல்லை, அதுக்குண்டான வட்டி பணத்தை கொடுக்க வந்ததும் கிடையாது. இந்த பொண்ணோட அப்பா சரி வேற வேலைக்கே போகாமல் எப்படி தான் ரெண்டு பிள்ளைங்களையும் வளர்த்தாரோ தெரியல. பாக்கியம் ரொம்பவே பொய் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் ரொம்பவே பிரச்சனை பண்ணுவாங்க. இவங்க குடும்பத்தார்கிட்ட யாரும் பேசவே மாட்டாங்க. பாண்டியா, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இப்படிப்பட்ட குடும்பத்திலேயே பொண்ணு எடுத்திருக்கீங்க. உன் பையன் சரவணன் ரொம்ப தங்கமான பையனாச்சேப்பா. இதை விட நல்ல ஒரு வீட்டில் பொண்ணு எடுத்திருந்தா கூட உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் இவங்க குடும்பத்தில் நீங்கள் பொண்ணு எடுத்ததால் எப்போ வேணாலும் பிரச்சனை உங்களை நோக்கி வரலாம். ஏன்னா இந்த மயிலோட அப்பாவும் அம்மாவும் எல்லா இடத்துலையுமே கடன் வாங்கி வச்சுருக்காங்க. அவங்க கடனை திருப்பி கொடுக்கலன்னு வையேன் உன்கிட்ட தான் வந்து நிற்பாங்க. பாண்டியா, கொஞ்சம் உஷாராகவே இரு. மறுபடியும் இவங்க குடும்பத்தை பற்றி நல்லா விசாரிச்சுக்க. இவங்க அப்பா வியாபாரம்னு எதுவும் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. வெட்டித்தனமாக வீட்டில் பிரச்சனையை மட்டும்தான் ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் என்னவோ ஒரு நல்ல பெரிய குடும்பத்தில் உன் பையனுக்கு பொண்ணு எடுத்திருக்கேன்னு பார்த்தா இப்படி எதை பற்றியுமே விசாரிக்காமல் பொண்ணு எடுத்துட்டியே பாண்டியான்னு இங்கே தங்கமயில் குடும்பத்தை பற்றின எல்லா விஷயத்தையுமே எங்கள் வீட்டுக்கு பத்திரிக்கை கொண்டுட்டு வந்த தலைவர் எல்லார் முன்னாடியும் சொன்னதை கேட்டு பாண்டியன் மட்டும் இல்லாமல் கோமதியும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே மயில் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் குடும்பத்தை பற்றியே தலைவருக்கு தெரிஞ்சிருக்கு. இது தெரியாமல் நான் வேற எங்கள் அப்பா அங்கே பிஸ்னஸ் செய்கிறாரு இங்கே பிஸ்னஸ் செய்கிறாரு, நாங்கள் நல்லா வசதியான குடும்பம், எதுக்கெடுத்தாலும் எங்கள் அப்பாவும் அம்மாவும் பணத்தை கொடுத்துருவாங்கன்னு ரொம்பலாம் பில்டப்பாக பேசிகிட்டு இருந்தேன். இப்போ என் குடும்பத்தை பற்றி எல்லாமே பாண்டியன் அம்மாவுக்கும் அத்தைக்கும் தெரிய வந்துருச்சே அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க மயில். இங்கே பாண்டியன் ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே தலைவர் மயிலுக்கிட்ட, ஏன்பா மயிலு, படிக்க வைக்க கூட பணம் இல்லாமல் ஏதோ +2 வரைக்கும் தான் பிள்ளைங்களை படிக்க வச்சதா கேள்விப்பட்டேனே, நீ எப்படிப்பா MA English வரைக்கும் படித்த, அதுவும் பொய்யா இல்லை உண்மையா அப்படின்னு கேட்க, என் வீட்டில் உள்ளவங்களை பற்றி தான் தலைவர் சொல்கிறாருன்னா என் படிப்பு விஷயத்தையும் வேற கரெக்டாக சொல்லிட்டாரே. நான் ஏற்கனவே +2 வரைக்கும் படிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் +2ல் ஃபெயில் ஆயிருக்கேன். இந்த விஷயம்லாம் வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு எங்கள் அம்மா வேற கல்யாணத்துக்காக நிறைய பொய் சொல்லி வச்சுருக்காங்க. வீட்டுக்கு வந்த தலைவர் என் குடும்பத்தை பற்றி மட்டும் இல்லாமல் நானும் படிக்காதவன்ற விஷயத்த வேற பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிட்டாரு. அவ்வளவுதான், இனி என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு ரொம்பவே நடுங்கி போய் பயத்தில் நிற்கிறாங்க தங்கமயில். வீட்டுக்கு வந்த தலைவர் தங்கமயிலை பற்றின எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு, சரி பாண்டியா, ஏதோ உன் வீட்டுக்கு வந்த மருமகளை நல்லா பார்த்துக்க, அது மட்டும் இல்லாமல் இவங்க குடும்பத்துக்கிட்ட கொஞ்சம் உஷாராகவே இருப்பா, அப்புறமா பார்ப்போம், கல்யாணத்துக்கு எல்லாருமே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே கோமதி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாண்டியன். இங்கே தங்கமயில வெளுத்து வாங்குறாங்க. என்ன மயில் இதெல்லாம், இங்கே கல்யாணத்துக்காக உன் அம்மாவும் நீயும் இப்படியா பொய்ய சொல்லி வச்சுருப்பீங்க, ஏதோ எங்கள் அப்பா நிறைய பிஸ்னஸ் செய்கிறாரு, எதுக்கு எடுத்தாலும் பணத்தை எங்கள் அப்பா அம்மா கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னியே. ஆனால் இப்போ வரைக்கும் பணம் வந்த பாடு இல்லை. அப்போ உன் அப்பா அம்மா எங்கேயுமே வேலைக்குன்னு போகாமல் எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி தான் இங்கே வந்து குடும்பத்தையும் நடத்திட்டு இருக்காங்களா? உண்மையாகவே நீ படிச்சிருக்கியா, இல்லை தலைவர் சொன்ன மாதிரியே +2 ஃபெயில் தானா அப்படின்னு கேட்க தங்கமயில் தலை குனிஞ்சுக்கிட்டே அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அம்மாவால் நான் வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க.